நன்மை இருக்கிறது. மூன்றாவது வஸ்ஸாமி, அந்த பக்கத்துல இருந்து கேட்டுக்கொண்டிருந்தவருக்கு நன்மை இருக்கிறது. நான்காவது வல் முஹிப்பு லஹும், அவர்களை பாசத்தோடு பார்த்து கொண்டிருந்தவருக்கு நன்மை இருக்கிறது. இந்த நான்கு விதமான நபர்கள் நன்மையை அடையக்கூடிய ஒரு நற்செயல் ஆலிம் உலமாக்களை இந்த சமூகம் பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏதோ பட்டத்தை வாங்கினார்கள், அவர்கள் ஏதோ ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள், பள்ளியிலே இமாமாக இருக்கிறார்கள், மதரசாக்கள் முதலிசீன்களாக இருக்கிறார்கள் என்று அவர்களை சும்மா விட்டுடக்கூடாது. சமூகம் முழுமையான முறையிலே கல்விகளை பயன்படுத்த வேண்டும். சமூகத்திற்கு முழுக்க முழுக்க எல்லா விஷயமும் தெரிந்ததாக இருக்காது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கல்வி இல்லாதவர்களுடைய அன்னாசு மௌத்தா, பொதுமக்கள் மரணித்தவர்களை போன்று இருக்கிறார்கள். அவர்களை உயிர்ப்பிப்பவர்களும் உயிருள்ளவர்களும் கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர்கள் தான் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில சமுதாயமாகிய நாம் ஆலிம் பெருமக்களை ஏதாவது ஒரு வகையில கல்வியில நாம் பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய உத்தரவை அமுல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சிறப்பான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வையும் ரப்பு கபூல் செய்து அருள் புரிவானாக. இந்த மதரசா அன்வாருல் குதுசியா மதரசா கியாமத்து வரைக்கும் தொடராக இன்னும் பல ஆலிம்களையும் உலமாக்களையும் ஹாஃபிதுகளையும் ஃபாதில் ஹாஃபிதுகளையும் நிரப்பமாக உருவாக்கி இந்த முழு மனித சமுதாயத்திற்கும் நேர்வழி காட்டக்கூடிய நன்மக்களை ஈன்றெடுத்து தரக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் இந்த மதரசாவுக்கு வழங்கிடுவானாக என்று துஆ செய்து கொண்டு இதை வழிநடத்தக்கூடிய உலமா பெருமக்கள், நிர்வாக பெருமக்கள் அத்துணை பேருக்கும் வல்ல ரஹ்மான் சரீர சுகத்தையும் உடல் ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து ஆயுசில பரக்கச் செய்தால் புரிவானாக என்று தங்கள் எல்லோரின் சார்பாக துஆ செய்து கொண்டு வாழ்த்து சொல்லிக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக நம்முடைய எஸ்வி பட்டினம் மண்ணினுடைய மைந்தர் திண்டுக்கல்லிலே அன்னூர் குல்லியத்துல் இஸ்லாமிய அரபிக் கல்லூரி உடைய நிறுவனர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அப்துல் உலமா அல் ஹாஜ் MY Mohammed Rahmatullah Fazil Baqavi அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
ஆலிம் பேத்தை அவர்களுக்கு நம்ம ஜமாத்துடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்.
الحمد لله، الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى. மிகவும் மதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய இந்த அவையின் தகுதிமிக்க தலைவர் அவர்களே, ஜமாத்துடைய தலைவர் மற்றும் நிர்வாக உறுப்பினர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, மாணவர்கள், பட்டம் பெறக்கூடிய மாணவர்களே, இங்கே பயிலக்கூடிய மாணவர்கள், சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எஸ்பி பட்டணத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஒரு பெருநாள். மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஃபலாயில் கிதாபில் இந்த சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள்.
போக்குவரத்துனா சிறப்புற பண்ணுங்க.
ஒரு சமையல்காரர் இருந்தால் அவர் சொல்லுவார்,
லைவ் ஓடுது, நீங்க பேசுற திட்டம். இவரான் பார்த்துக்கங்க எஸ்வி 5 நிமிஷம்.
போக்குவரத்து ஏன் சிறப்பு பண்ணுங்க.
ஒருவர் அவர் குர்ஆன் ஓதுகிறாரா, ஹதீஸை சொல்கிறாரா?